ஹாய் மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வள்ளியூர் சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் பார்த்துக்கிடுங்க. அதில் வந்து செம்பரியாடு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து செ- செம்பரியாடோட வரத்தெல்லாம் ரொம்ப கம்மியாகி போச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா பரக் பக்ரீத் வந்து முடிஞ்சிட்டேங்கிறதுனால பெரிய பெரிய செம்பரியாடுகள் பெருங்கொண்ட கிடாக்கள் ஒன்றும் வரல பார்த்துக்கிடுங்க. எல்லாமே வெள்ளாடு தான் இந்த வாரம் அதிகமான வரத்து வந்திருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து சந்தையில் வந்து செம்பரியாடுகளுடைய வீடியோலாம் நம்ம எடுத்திருந்தோம். ஆனால் அப்லோட் பண்ணலை. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஆடுகள்லாம் வராதனால சரி அப்லோட் பண்ண வேண்டாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நம்ம விட்டோம் பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, செம்பரியாடு வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலையே என்ன காரணம்னு கேட்டிருந்தீங்க. இதுதான் காரணம் பார்த்துக்கிடுங்க. பெரிய ஆடுகள்லாம் வரல, எல்லாமே சின்ன சின்ன ஆடுகள் தான் வந்திருந்து பார்த்துக்கிடுங்க. எல்லாமே வந்து கசாப்பு கடைக்கு போகிற குட்டிகள் அந்த மாதிரி தான் வந்திருந்தது அதிகமாட்டு. அதனால தான் அப்டேட் பண்ணல பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் லேட் அப்டேட் தான். காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறீங்க, வந்து அப்டேட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஓகே, அதனால் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ண பார்த்துக்கிடுங்க. குட்டி எல்லாமே வர பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் வந்து பெரிய கடாக்கள் எதுவுமே வரல. எல்லாமே வந்து இந்த புருவ குட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது செம்பரியாட்டில் பொட்டை பொட்டாடுகள் இருக்குது பற்றிலாம், அதோடைய வரத்து இந்த வாரம் வந்து அதிகமாக வந்திருந்தது. அதோட விலைகள்லாம் அதிகமாக கேட்கல. செம்பரியாடுடைய பொட்டாடுகள் மேக்ஸிமம் யாரும் வாங்க மாட்டாங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது கிடையில் வளர்க்குறதுக்கு, அதாவது இந்த இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான் அதை வாங்குவாங்க. கறிக்கு வந்து யாரும் அதை பெருசாக நம்ம ஏரியாலலாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஒன்லி கிடாக்கள் மட்டும்தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இது முடிஞ்ச உடனே செம்பரியாடுகளுடைய வரத்து எல்லாமே கணிசமான அளவு வந்து குறைஞ்சி போச்சு பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த வாரம் வந்த கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்பரியாடுகள் கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன குட்டிகளாக தான் வந்திருந்தது. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்து குட்டி, மூணு மாதத்து குட்டி இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஜோடி கேட்கும்போது பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூவா சொல்கிறாங்க. அது உயிரிட பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோ இருக்கும் பார்த்துக்கிட்டிங்க. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலரை டு அஞ்சு கிலோ கிட்ட கறி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஜோடி வந்து பன்னெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. எடுக்கும்போது ஜோடியாக எடுக்கும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து அனுசரித்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் கிடக்கிறது எல்லாம் மிக்சிங் ஆகி தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. அதில் பொட்டை குட்டிகள் தான் வந்து அது பொட்டாடுகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் நிற்கிறதெல்லாம் வந்து ஜோடி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதிமூணாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை டு அஞ்சு கிலோ கறி உளுன்னு சொன்னாங்க. அதாவது ஜோடி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதிமூணாயிரரூவா கேட்குறாங்க. வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்து விடுவாங்க பார்த்துக்கணும். இந்த மாதிரி சைஸ் குட்டிகள் தான் இந்த வாரம் வந்து அதிகமாக வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி வந்து பதினாலாயிரரூவா சொல்கிறாங்க. ஆனால் தரமான எட்டயபுரத்து இந்த பொட்டு குட்டின்னு சொல்கிறாங்க. வாங்கும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன பேசி கம்மி பண்ணி வாங்கிடலாம்னு நினைக்கிறேன் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ விற்பனைகள்லாம் இல்லை இந்த வாரம். செம்பரி கிடாய்கள் விற்பனைகள்லாம் இல்லை. ஏன்னா பக்ரீத் முடிஞ்சிட்டதுனால இது மேலே உள்ள, அதாவது கிடாய் மேலே உள்ள மோகங்கள் வந்து அதிகமாக மக்களுக்கு இருக்காது. ஏன்னா பூரா அந்த ப கறி கடைகளுக்கு தான் வந்து அதிகமாட்டு இந்த சைஸ் குட்டிகளை தான் கறி கடையில் அதிகமாக வாங்குவாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோ விடக்கூடிய சைஸ்களை தான் கறி கடையில் வந்து அதிகமாக வாங்கிட்டு போவாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா. அதுதான் கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சைஸை வாங்குவாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் வந்த குட்டிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி பொட்டாடுகள் தான் வந்து அதிகமாக வந்திருந்தது. அதனால தான் மேக்ஸிமம் அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலை. சரி ஓகே, நெக்ஸ்ட் வாரம் வந்து அடுத்த வாரம் வந்து நல்ல தரமான குட்டிகள் வந்தால், செம்பரியாடு குட்டிகள் வந்தால் நம்ம அப்லோட் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இந்த வாரம் கொஞ்சம் அப்டேட் பண்ணலை. இருந்தாலும் சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி சைஸ் குட்டிகள் தான் வந்து இந்த வாரம் அதிகமாக வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. செம்மறி ஆடுகள் வரத்து வந்து கணிச வரத்து வந்து கணிசமாக குறைஞ்சி போச்சு. இந்த வாரம் வெள்ளாடுகளுடைய வரத்து வந்து வள்ளியூர் சந்தையில் ஏகபோகமாக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. வெள்ளாடுடைய விற்பனை தான் இந்த வாரம் அதிகம். பக்ரீத் முடிஞ்சிட்டனால இனி செம்மறி ஆடு பக்கம் யாரும் அதிகமாக போக மாட்டாங்க. இனி வந்து விற்பனை எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கசாப்பு கடைக்கு தான் அதிகமாக போகும் பார்த்துக்கிட்டு. யாரும் வள சின்ன குட்டியாக எடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக வள்ளியூர் சந்தைக்கு வந்து தாராளமாக வாங்கலாம் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து நல்ல தரமாக நல்ல நியாயமான ரேட்டு தான் சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது ஜோடியை கிட்டத்தட்ட பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா தான் கேட்குறாங்க. அதை வாங்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒம்பதரை பத்து இந்த மாதிரி ரேட்டில் வந்து அனுசரித்து வந்து ரேட்டை வந்து கொடுக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் குட்டிகள் நல்ல தரமான குட்டிகள், இந்த எட்டயபுரத்து குட்டிகள்லாம் இந்த வாரம் அதிகமாக வந்திருந்தது. எட்டயபுரத்து குட்டி, நாட்டுக்குட்டிகள் எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் எல்லாமே நிறைய வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. எட்டயபுரத்து பொட்டு குட்டி வந்து நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நாட்டுக்குட்டிகள் வந்து அதிகமாக வருது பார்த்துக்கிடுங்க. கிடாய்கள் ஒன்று ரெண்டு கிடாய்கள் தான் வந்திருந்தது, பெரிய அளவில் ஒன்றும் வரல. செம்மறி ஆடுகளுடைய வரத்துக்கள்லாம் இந்த வாரம் ரொம்ப கம்மியாகி போச்சு. அடுத்த வாரம் அந்த வரக்கூடிய சந்தைகளில், வெள்ளிக்கிழமை சந்தைகளில் எப்படி வருதுங்கிறது தெரியலை. இந்த வாரம் விற்பனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளாட்டு கிடாய்கள் தான் அதிக விற்பனை. செம்மறி ஆடு கிடாய்கள் வள்ளியூர் சந்தையில் வந்து எப்போதுமே வெள்ளாட்டு கிடாய்கள் விற்பனைகள் தான் அதிகமாக இருக்கும். இந்த பக்ரீத் டயத்தினால செம்மறி ஆட்டுடைய வரத்து, செம்மறி ஆட்டுடைய விற்பனை எல்லாமே அதிகமாக இருந்தது. எல்லா நாளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெள்ளாட்டுடைய விற்பனைகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய கொண்டு வருவாங்க. அதாவது நாகர்கோவில், திருநெல்வேலி, எட்டயபுரம் சந்தை, அது போகிற கோயில்பட்டி இந்த மாதிரி இடங்கள்லேருந்து அதிகமான வியாபாரிகள் கொண்டு வந்து கிடாக்கள்லாம் கொண்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. அதிகமாக வரக்கூடியதே நம்ம ஒரு சந்தையில் வந்து வெள்ளாடுகள் தான் வந்து அதிகம். வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோவில் வியாபாரிகள்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தாங்க. நாகர்கோவிலேருந்து நிறைய இந்த பல்லாடுகள்னு சொல்லக்கூடிய நல்ல கராச்சாடுகள்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல விற்பனை. இந்த வாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வெள்ளாடுகள் விற்பனை தான் அதிகமாக இருந்தது. இந்த வாரம் செம்மறி ஆடு கூட்டமே இல்லை பார்த்துக்கிடுங்க. செம்மறி ஆடு சேல்ஸ் ஆகக்கூடிய இடத்துல கூட்டமே இல்லை. எல்லாமே இந்த கறிக்கடை, கசாப்புடை ஓனர்கள், அந்த கறிக்கடைக்காரங்க ஆள்கள் தான் வந்து அதிகமாக நின்றுருந்தாங்க. அது அவங்களுக்கு தகுந்த இந்த பத்து கிலோ குட்டி, பதினஞ்சு கிலோ குட்டி, அதாவது உயிர் எடையே பத்து டு பதினஞ்சு கிலோ தான் இருக்கும். அந்த மாதிரி குட்டியை தான் அவங்க வந்து விலைக்கு வாங்கிட்டு போய் கசாப்படையில் அறுப்பாங்க. பாக்கி பெருங்கொண்ட குடாக்கள் கிடாக்கள் எதுவுமே வந்து கசாப்படையில் வந்து அறுக்க மாட்டாங்க பார்த்துக்கிடுங்க. எல்லாம் சின்ன பொடி குட்டி தான் இருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த வார வீடியோவில் உள்ள செம்மறி ஆட்டுடைய வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. வரக்கூடிய வாரங்களில் வந்து நம்ம செம்மறி ஆடுகளுடைய வரத்தை பார்த்துக்கிட்டு வீடியோ வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி நம்ம கண்டினியூ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். சப்ஸ்கிரைபர்கள்லாம் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடியவங்க நம்ம சேனலை வந்து ஒரு சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை வந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.